கும் கும் இருட்டில் மாநில எல்லை தேசிய நெடுஞ்சாலையில் மின் விளக்குகள் இல்லாமல் வாகன ஓட்டிகள் கடும் அவதி. ஓசூர் அருகே மாநில எல்லையில் கும் கும் இருட்டில் தேசிய நெடுஞ்சாலையில் மின் விளக்குகள் இல்லாமல் வாகன ஓட்டிகள் கடும் அவதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே தமிழக கர்நாடக எல்லைப் பகுதியான ஜூஜுவாடி சோதனை சாவடி அருகில் வட்டார போக்குவரத்து அலுவலகம், காவல்துறை சோதனை சாவடி உள்ளிட்டவை இயங்கி வருகின்றன. இந்த பகுதிகளில் தேசிய நெடுஞ்சாலையில் கடந்த ஆறு மாதத்திற்கு மேலாக மின் விளக்குகள் செயல்படாமல் இருப்பதால் அடிக்கடி விபத்துகள், சமூக விரோத செயல்கள் நடைபெற்று வருகின்றன. தினந்தோறும் பெங்களூர், கன்னியாகுமரி, சென்னை போன்ற பகுதிகளுக்கு பல லட்சக்கணக்கான வாகனங்கள் தேசிய நெடுஞ்சாலையில் செல்கின்றன. இரவு நேரங்களில் விபத்துகள் ஏற்படுத்திவிட்டு சென்றால் அந்த வாகனங்கள் ஏதுவாக இருக்கும் எனவும் கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறது. அவ்வப்பொழுது மின்விளக்குகள் இல்லாமல் விபத்துகளும் ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். எனவே மாநில எல்லையில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் மின்விளக்குகள் வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என பொதுமக்கள், தொழிலாளர்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.